அக்ரி இன்ஃபோ நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த வகையில் நம்ம வந்து இப்போ நம்ம நாட்டு ஆடுகள்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து கொடியாடு, சேலம் கருப்பு ஆடு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தலைச்சேரி ஆடு, இந்த மாதிரி நாட்டு ஆடுகள் வந்து நம்ம வந்து வளர்த்துட்டு இருப்போம். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான்லேருந்து வரக்கூடிய ஆடு. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சிகோரி, தோத்தாபரி, ஜமுனாபரி, அஜ்மீர், கோட்டா விட்டலு, இந்த மாதிரி நிறையா வந்து வெரைட்டிஸ் வந்து இந்த ஆடுகள்லேயே வந்து இருக்குது. இப்போ இந்த ஆடு வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து கோட்டா சிரோகின்னு சொல்லி ஒரு ஆடு தான் இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா. இப்போ இது வந்து நம்ம நாட்டு ஆடு மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அதே தரத்தில் இருக்கும், விலை மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இது வந்து நமக்கு கறிக்கு வளர்க்குறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த ஆடுகள் வந்து சூட்டபிள் ஆகும். இப்போ அந்த ஆட்டுகளை பற்றி நம்ம பார்க்கலாம் அப்படின்னு தான் நம்ம இதை வந்து இப்போ பார்க்க வந்திருக்கிறோம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இது தென்காசி மாவட்டம் சங்கரன்கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற ஆராய்ச்சிப்பட்டி அப்படிங்கிற ஒரு கிராமத்துல தான் வந்து இந்த ஆடு வந்து வளர்த்துக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே இவங்க வந்து ஒரு 50 ஆடுகளுக்கு மேலே வாங்கி ஒரு பேஜை வாங்கி வித்துட்டாங்க. இப்போ திரும்பவும் வாங்கியிருக்காங்க. வாங்கினதுல பாதி ஆடு போயிடுச்சு. இப்போ திரும்ப கொஞ்சம் ஆடுகள் இருக்குது. இதை அவங்க எப்படி பராமரிச்சுட்டு வராங்க, என்ன முறையில் அதை பயன்படுத்திட்டு வராங்க, இதுக்கு என்னென்ன இறை கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற எல்லா தகவலையும் வந்து இப்போ அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க வந்திருக்கிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ நம்மகிட்ட இருக்குது வந்து இது வந்து சிரோகி அப்படின்னு சொல்லி ஒரு ஆடு வந்து நீங்க வளர்த்துட்டு வரீங்க. இந்த ஆடு வந்து இப்போ நீங்க எத்தனை மாசத்துல நீங்க வந்து வாங்குனது?
ஆமாம், நாங்கள் இப்போ வாங்கி 20 நாள் ஆகுது.
ஓ சரி சரி. இப்போ இது எத்தனை மாசம் குட்டி இருக்குது?
இது வந்து நான் 3-4 மாசத்துக்கு குட்டி.
3 மாசம் நட்டு 4 மாசம் இருக்குங்கிறீங்க.
ஆ
ஆமா. இது இப்போ இது வந்து வந்து வளர்த்துட்டு திரும்ப இதை நீங்க இப்போ ரீசேல் கொடுத்துறீங்க அப்படி தானே?
ஆமாம்,
இது இறையெல்லாம் வந்து நம்ம நாட்டு ஆடுகளுக்கு கொடுக்குற மாதிரி தான் கொடுக்குறீங்களா, இல்லை இதுக்கு தனிப்பட்ட எதுவும் இது பண்ணி கொடுக்குறீங்களா?
அது மாதிரியே தான் கொடுக்கும்.
ஆ ஆ ஆ
காலையில் காஞ்ச தீவனம், சண்டுலேருந்து கடலை சண்டு, புல் வெட்டி போடுதோம்.
ஆ ஓ சரி.
கொலையும் வெட்டி போடுதோம்.
கொலை என்ன கொலை போடுறீங்க?
அவத்திக்கீரை.
அவத்திக்கீரை.
ஆமாம்,
அவத்திக்கீரை, கடலை கொலை, அதுக்கப்புறம் சண்டு, நாற்றுகள்லாம் வந்து சாப் கட்டர் மூலமாக கட் பண்ணி போடுறீங்க.
சண்டு. ஆமாம்
ஓ சரி சரி சரி. இது மட்டும் தான் போடுறீங்க. நம்ம நாட்டு ஆடுகளுக்கு என்ன இது பண்ணுறீங்களோ அதே மாதிரி தான் பண்ணுதோம்.
ஆமாம், அது மாதிரியே தான் செய்தோம். ஆமாம்,
ஓ சரி சரி சரி. இப்போ இது ரேட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த மாதிரி இதை வந்து நீங்கள் கொடுக்குறீங்க? நீங்கள் ரேட்டுக்கு கிலோவாக கொடுக்குறீங்களா இல்லை மொத்தமாக கொடுக்குறீங்களா? எந்த இதில் கொடுக்குறீங்க?
கிலோ கணக்கு தான் கொடுக்கும்.
ஓ கிலோ கணக்குக்கே கொடுக்குறீங்க. கிலோ வந்து எவ்வளவு என்ன நீங்கள் வந்து இதை கொடுத்துட்டு இருக்கீங்க?
ஆமாம், இப்போ ஒரு கிலோ வந்து 500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
500 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க.
ஆமாம்,
சரி சரி சரி. அப்போ பரவாயில்லையே, ரேட் ரொம்ப கம்மியாக இருக்குது உங்ககிட்ட. கரெக்டாக 500 ரூபாங்கிறது கட்டுது.
எங்களுக்கு கட்டும். ஆ
சரி. நீங்கள் வந்து சின்ன குட்டியில் வாங்கி நீங்கள் வளர்த்து நீங்கள் விற்கிறதுனால உங்களுக்கு கட்டுதுன்னு சொல்கிறீங்க.
ஆமாம்
ஓ சரி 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 சரி. மற்றபடி இது கறியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு ஆடுல என்ன டேஸ்ட் இருக்கோ அதே டேஸ்ட் இருக்குமா? அதில் அதே டேஸ்ட் இருக்குது.
ஆமாம், இருக்கும். அதே மாதிரி தான் இருக்கும். ஆ
சரி சரி. இப்போ நம்மக்கிட்ட எத்தனை ஆடு வந்திருந்தது, இப்போ எத்தனை ஆடு இருக்குது?
50 ஆடு வந்துச்சு, 30 வித்துட்டோம், 20 இருக்கு.
சரி சரி. ஓ இன்னும் ஒரு 20 ஆடு இருக்குது.
ஆமாம்,
இது எல்லாமே கிடா குட்டியெல்லாம் இல்லை இதில் வந்து பொட்டை ஆடுகளும் இருக்குதா?
பொட்டை ஆடுகள் 6 இருக்கு.
6 குட்டி இருக்குது. இந்த 6 குட்டிகளை வச்சு நீங்கள் திரும்ப அதை வந்து உற்பத்தி பண்றதுக்காண்டி வச்சிருக்கீங்க.
ஆமாம், ஆமா, உற்பத்தி பண்ணி
ஓ சரி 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 சரி. சேல்ஸுக்காண்டி தான் வச்சிருக்கீங்க.
ஆமா.
இப்போ யாராவது வேணும்னா அவங்க நீங்க வந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்கன்னா நீங்க வந்து கொடுத்ததுக்கு தயாரா இருக்கிறீங்க.
ஆமா, தயாரா இருக்கோம்.
கிலோ 500 ரூபான்னா நீங்க வந்து ஆடுகளை கொடுத்துடலாம், அப்படித்தானே?
ஆமா ஆமா.
ஓ சரி. இப்போ இதுக்கு வந்து நீங்க இதுக்கு தீவன முறைகள்லாம் வந்து நீங்களே வச்சு பாக்குறீங்களா இல்ல விலைக்கு வாங்கி பாக்குறீங்களா?
நாங்களே எங்க தோட்டத்துல எல்லாமே பண்ணி.
போட்டு.
ஆமா.
ஓ சரி சரி. இதுல உங்களுக்கு வருமானம்னு பார்த்தா எவ்வளவு வரும்னு நீங்க நினைக்கிறீங்க?
வருமானம் இன்னமதான், இப்பதானே ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் பண்ணிருக்கோம்.
ஓ, இப்போ தான் ரெண்டு பேஜ் தான் முடிச்சிருக்கீங்க.
ஆமா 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 ஆமா.
அதனால இனிமே தான் போக போக தெரியும்னு சொல்றீங்க. சரி சரி சரி.
ஆ.
இப்போ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான்ல இருந்து இறக்கிருக்கக்கூடிய சிரோகி அப்படிங்கிற அந்த ஆட்டு இனத்தை தான் வந்து பராமரிச்சுட்டு வராங்க. இதுல உங்களுக்கு ஏதாவது ஆடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த கான்டாக்ட் நம்பரை வந்து நீங்க இப்போ கீழே நம்ம கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருந்தோம். அந்த கான்டாக்ட் நம்பர் தொடர்பு கொண்டீங்கன்னா இவங்ககிட்ட வந்து நீங்க ஆடு வாங்கிக்கலாம். ஆடுகள்லாம் நீங்க வீடியோவிலே பாக்குறீங்க, நல்லா தரமா தான் இருக்குது. தீவனம் தமிழ்நாட்டில் என்ன தீவன முறைகள் பயன்படுத்துறோமோ அதே தீவனம் தான் இவங்க இதுக்கும் கொடுக்குறாங்க. அதனால வந்து கறியில் டேஸ்ட் வந்து எதுவும் மாறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, நல்ல ஒரு டேஸ்ட் தான் கிடைக்கும். நீங்க வேணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, நீங்க வந்து வாங்கிக்கலாம். இது போக நீங்க மொத்தமா வாங்கணும்னு நினைச்சீங்கனாலும் நீங்க சொன்னீங்கன்னா அவங்க வந்து கண்டிப்பா உங்களுக்கு எடுத்து கொடுப்பாங்க. உங்களுக்கு சில்லறையா வேணுமானாலும் சிங்கிளா வேணுமானாலும் வாங்கிக்கலாம். நீங்க வந்து இது மெயினா வந்து யாருக்கு அதிகமாக ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா திருவிழாவுக்காண்டி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும், எது ஃபங்க்ஷனுக்கு ஆடு வேணும்னு நினைக்கிறவங்களும் கண்டிப்பா வந்து நீங்க வந்து இவங்களை தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கும் ரீசனபிளா இருக்கும், அவங்க கொடுக்குற அவங்களுக்கும் வந்து ஒரு லாபகரமா இருக்கும். அதனால நீங்க வந்து இந்த நம்பரை தொடர்பு கொண்டு இவங்க கிட்ட வாங்கி பயனடைஞ்சுக்கலாம். சரி, வணக்கம்.
நன்றி.